வணக்கம். Narpavi health tips ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனையில மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவர்கள் சிவபெருமானின் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய பிரச்சனைகள் அனைத்தும் காணாமல் போகும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனையை தீர்ப்பதற்கு பல வழிகள்ல முயற்சி செய்வோம், பல வழிபாடுகளையும் மேற்கொள்வோம், பல பரிகாரங்களையும் நம்ம செய்வோம். இரு இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகள் நம்மை விட்டு செல்லாமல் நம்மை கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கும். அப்படி கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனையும் காணாமல் போவதற்கு சிவபெருமானின் எந்த ஆலயத்துக்கு சென்று எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு தான் இந்த ஆன்மீக குறிப்புல நம்ம பார்க்க போறோம். பிரச்சனைகளை தீர்க்கும் வழக்காதீஸ்வரர். நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் நம்முடைய கர்ம வினைகள் தான். நம்முடைய கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய தெய்வமாக திகழ்பவர் தான் சிவபெருமான். அதனால சிவபெருமானை நாம் தஞ்சம் அடைந்து விட்டோம் அப்படின்னா அவரிடம் அவரினுடைய அருளால் நம்முடைய கர்ம வினைகள் முதல்ல தீரும். அப்படி தீரக்கூடிய கர்ம வினைகளால நம்முடைய பிரச்சனைகளும் தீரும். இருந்தாலும் ஒரு சில ஆலயங்களுக்கு நாம் சென்று வழிபாடு செய்யும் பொழுது அந்த கர்ம வினைகள் விரைவிலேயே தீர்வதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். அப்படிப்பட்ட ஒரு கோவிலை பற்றி தான் இப்பொழுது நம்ம பார்க்க போறோம். இந்த கோயில் எங்க இருக்குன்னா காஞ்சிபுரத்துல இருக்கு. சின்ன காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த சிவபெருமானினுடைய ஆலயம் இருக்கு. இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வழக்காதீஸ்வரர் அப்படின்னு பேர் இருக்கு, திருநாமம் இருக்கு. பொதுவா இந்த ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்யறவங்களுக்கு வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு உண்டாகும் அப்படின்னு பரவலாக அறியப்படக்கூடிய ஒன்றா இருக்கு. வழக்குகள் மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா இந்த ஆலயத்திற்கு போய் இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்வதற்குன்னு சில வழிமு வழிமுறைகள் கூட இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். இந்த வழிபாட்டை திங்கட்கிழமை அன்று தான் செய்ய வேணும். முதல் நாளே வீட்டுல ஒரு வெள்ளை பே நிற பேப்பர்ல உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அவை அனைத்தையும் பட்டியலிட்டு எழுதிக்கோங்க. மறுநாள் திங்கட்கிழமை அன்று காலையில அந்த பேப்பரை எடுத்துட்டு போய் நேரா அந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அந்த ஆலயத்துல வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு முன்பாக பதினாறு அகல் விளக்குகள்ல பதினாறு தீபங்களை ஏத்தணும். முடிந்தவர்கள் அந்த பதினாறு தீபங்களையும் மாவிளக்கு தீபமாக கூட ஏத்தலாம். அதே மாதிரி உங்களால் இயன்ற இயன்றது சிவபெருமானுக்கு உகந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். உதாரணமா வில்வ இலையா இருக்கலாம், மலர்கள், அபிஷேகத்துக்குரிய பொருட்கள் என்று தங்களால் எதெல்லாம் வாங்கி தர இயலுமோ அதையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நாம் எழுதி வைத்திருந்த அந்த பிரச்சனை நிறைந்த கடிதத்தையும் சிவபெருமானுடைய பாதத்துல வச்சு தரும்படி கேட்டுக்கொள்ளணும். பிறகு சிவபெருமானை பதினாறு முறை வலம் வந்து வழிபாட்டை நிறைவு செய்யணும். இப்படி தொடர்ச்சியா பதினாறு திங்கட்கிழமை ஒரே ஒரு கடிதத்தை வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்ய சிவபெருமானோட அருளினால அந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக தீர ஆரம்பிக்கும்.
வழக்குகளோ பிரச்சனைகளோ கஷ்டங்களோ எதுவாக இருந்தாலும் சிவபெருமானிடம் சமர்ப்பணம் செய்துட்டா போதும், அவரினுடைய அருளால் அனைத்தும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்லதொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம்.